Hi guys, welcome to Sabe vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன மண் பாத்திரத்தில் புளி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் உள்ளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி எடுத்திருக்கேன். வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண மசாலா பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி எடுத்திருக்கேன். மசாலா பொடி ரெசிபி வேணும்னா கேளுங்க, நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்த உள்ளி, தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாத்தையும் ஜாரில் ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். மிளகா மட்டும் சேர்க்க வேண்டாம். மிளகா வந்து நான் இதோட தேங்காவோட சும்மா தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் போட்டிருக்கேன். பெரும்பாலும் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள், அதான் நல்லது. கரைச்சி வச்சுருக்க புளியும் ஊற்றிட்டேன். இப்போ நமக்கு தேவையான தண்ணி சேர்த்து குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு கூட்டியாச்சு. கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்களா மண் பாத்திரம் தான் வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், மண் பாத்திரத்தில் தான் நான் மீன் குழம்பு வைப்பேன் அப்படின்னு. கருவாட்டு குழம்பும் மீன் குழம்பும் மண் பாத்திரத்தில் தான் வைப்பேன். நீங்களும் அதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் புளி ஊற வைக்கிறது கூட குட்டி மண் பானையில் தான் வைப்பேன். இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்க குழம்பு ஊற்றியாச்சு. குழம்பு கொதித்ததும் மீனை போட்டுடலாம். கொதிச்சுட்டு நம்ம மீன் சேர்த்துடலாம். நம்ம குழம்பு ரெடி ஆகணும்னு பார்க்கலாம். இப்போ மீன் வந்து பொரிக்கிறதுக்கு விரவி வச்சுருக்கேன். நான் இந்த பொடியும் வந்து நான் வீட்டில் தான் ரெடி பண்ணுவேன். மீன் பொரிக்க, கறி பொரிக்க. இந்த ஒரு நேரம் இந்த பவுடர் ரெடி பண்ணாலே க நம்ம கறி, மீன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணே.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு பவுட்ரு, பொரிக்கிற பவுட்ரு வேணும்னா ரெசிபி வீடியோ கேளுங்க, அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.